Ambani வீட்டு திருமண விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்ற நிலையில் நேரில் சென்று mukesh ambani அழைப்பு விடுத்தும் rahul gandhi அதை தவிர்த்து விட்டார்.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
இந்த நிலையில் நாட்டில் முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் அம்பானி வீட்டு திருமண நிகழ்வில் இருந்தபோது டெல்லியில் பீட்சா கடையில் ஒரு பீட்சாவை ஆர்டர் செய்துவிட்டு அதற்காக காத்திருந்த ராகுல் காந்தியின் வீடியோ வைரலாக பரவி வருகிறது. இந்தியாவை இதுவரை இப்படி ஒரு திருமணத்தை பார்த்ததில்லை என்னும் அளவில் உலகின் டாப் பணக்காரர்களில் ஒருவரான முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானியின் திருமணம் அண்மையில் நடந்து முடிந்துள்ளது. பிரதமர் மோடி தொடங்கி ஷாருக் கான், அமிதாப் பச்சன், ரஜினிகாந்த், தோனி என இந்தியாவின் நட்சத்திரங்கள் அனைவரும் இதில் தவறாமல் பங்கேற்றனர். அவ்வளவு ஏன், அம்பானி அதானி வளர்ச்சிக்காக தான் பாஜக அரசு பாடுபடுகிறது என குற்றச்சாட்டை முன்வைத்த திமுக தரப்பில் கூட உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்றார். மேற்கு வங்கத்தில் முதலமைச்சர் மம்தா பானர்ஜியும் பங்கேற்றார். ஆனால் டெல்லி ஜன்பாத்தில் உள்ள rahul gandhi இல்லத்திற்கு நேரடியாக சென்று mukesh ambani தன்னுடைய மகன் திருமணத்திற்கான அழைப்புதலை வழங்கினார். இருந்தும் ஆனந்த் அம்பானியின் திருமணத்தை திட்டமிட்டே தவிர்த்துள்ளார் ராகுல். இதன் பின்னணியில் தெளிவாக ஒரு அரசியல் கருத்தை பதிவிட்டுள்ளார் rahul gandhi. அது என்னவென்றால், பிரதமர் மோடி உட்பட அனைத்து இந்திய பிரபலங்களும் அம்பானி வீட்டு திருமணத்தில் பங்கேற்பதையே பெருமையாக கருதினர். ஆனால் ராகுல் காந்தியோ அங்கு செல்வதை தவிர்த்துவிட்டு மணிப்பூர், அசாம் போன்ற மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு நேரடியாக சென்று களத்தில் மக்களுடன் மக்களாக நிற்கிறார் என்பது. இதைதான் மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது பேசிய பிரியங்கா காந்தி, மீடியாக்களையும் அரசியல்வாதிகளையும் அம்பானி அதானிகள் வாங்கியிருக்கலாம், ஆனால் அவர்களால் எப்போதும் என்னுடைய சகோதரர் ராகுலை விலைக்கு வாங்க முடியாது என்று சொன்னதை குறிப்பிட்டு தற்போது காங்கிரஸ் கட்சியினர் மோடியை விமர்சித்து வருகின்றனர். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஒட்டுமொத்த இந்தியாவின் முக்கிய பிரமுகர்களும் அம்பானியின் திருமண நிகழ்வில் பங்கேற்றிருந்த போது அதையெல்லாம் தவிர்த்துவிட்டு டெல்லியில் உள்ள ஒரு பீட்சா கடையில் பீட்சாவை ஆர்டர் செய்துவிட்டு rahul gandhi காத்திருந்ததாக வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்த நிலையில் பணத்திற்காகவும் அதிகாரத்திற்காகவும் அடிபணிபவர் rahul gandhi இல்லை என காங்கிரஸ் கட்சியினர் கொண்டாடி வருகின்றனர். அதே நேரம் சோனியா காந்தி தரப்பில் anant ambani Radhika Merchant திருமணத்திற்கு வாழ்த்து மடல் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.